Shanmugam வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. அவங்க தங்கச்சி வந்து பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ரத்னா வீட்டுக்கு வந்தோன்னே வைகுண்டம்லேருந்து எல்லாரும் என்னாச்சு ரத்னா, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கேங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஏண்டி பரணி நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு கேள்விப்பட்டனே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, என்ன ஆச்சு, எதுக்கு காரணம், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பரணி வந்து கேட்டோன்னே, உனக்கு தான் ஒன்றும் புரியாதே அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கோவப்பட்டு காரணமே இல்லாமல் பரணி வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு சொல்ல புரியா இல்லையான்னு நம்ம சண்முகம் வந்து கேட்டோன்னே, சொல்கிறேன்னே அந்த அறிவழகன் முன்னாடி பேசியிருக்கா, எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இவ சம்மந்தம் பேசியிருக்கா, இவ யாருன்னு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியல, இன்னொரு வாட்டி சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, என் வாழ்க்கையில் இவளால் தான் பிரச்சனையே ஒவ்வொரு வாட்டியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏல முதல்ல பரணி மேலே இப்படி பழி போட்டு பேசுறியே, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சண்முகம் எடுத்தோன்னே டாப் கியரில் போய் கண்ணா அப்படின்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க ரத்னாவை. என்னென்ன பேசிகிட்டு இருக்க, ஏன் கண்ணு முன்னாடி தானே பேசுனா இது எல்லாத்தையும் எனக்கு தெரியும், நீ எல்லாம் இப்படி தான் பேசுவேன்னு, முதல்ல அவள் யார் உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு அண்ணி, அம்மா இருக்கிற இடத்துல அண்ணியாக இருந்து இந்த குடும்பத்தை வழி நடத்தணும்னு நினைக்கிறா. அப்படி இருக்கும்போது நீ கடைசி வரைக்கும் தனியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானல்ல அவள் இது மாதிரிலாம் உனக்கு அவள் பார்த்து பார்த்து செஞ்சிகிட்டு இருக்கா. நீ பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஏன்னா எங்களை பற்றி எல்லாம் உனக்கு தெரியும்னே அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து பரணியை அவங்க கிட்டேருந்து பிரிக்கணும்னு தான் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பரணி என்னென்ன தெரியும், ரெண்டு வருஷமாக இங்கே இருக்கா, கரெக்டு தான் இல்லை, ரெண்டு வருஷமாக அவள் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருந்திருக்கணும், உங்களுக்கெல்லாம் என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செஞ்சா இல்லை, அதனால நீங்கள் இதுவும் பேசுவீங்க இன்னமும் பேசுவீங்க, அப்படி எங்களுக்காக இவ என்னென்ன செஞ்சா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்னோன்னே வைகுண்டம் அடிக்கலான்னு வராங்க, தடுக்கிறாங்க நம்ம பரணி. பாத்தியால இப்போ கூட உன்னை அடிக்க வரப்ப தடுக்கிறா, சரி நான் உன்னை சொல்லட்டா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. நீ அவளுக்காக என்ன செஞ்சேன்னு யோசிச்சு பார்த்துட்டு பதிலுக்கு நீ வந்து பேசணும், நீ என்ன செஞ்ச அவளுக்காக சொல்லு பார்ப்போம் அப்படின்னோடனே, இவ எனக்கு என்னென்ன செஞ்சிருக்கா, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு இவளுக்கு என்ன செய்யணுங்கிற மாதிரி கேட்குறாங்க ரத்னா நியாயமே இல்லாமல். அப்படியா, சரி ஒரு பட்டியல் வந்து இடலாம், இவ என்னென்னலாம் உனக்கு செஞ்சிருக்கான்னு நீ ஆசைப்பட்டியேம்மா, ஞாபகம் இருக்கா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, எதனால, நான் ஸ்டேஜில் ஏறி ஆங்கிலம் வந்து பேசினேனே, சவுந்தரபாண்டி அவங்களுக்கு தெரிஞ்ச வாத்தியார் மூலயமா உன்னை வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன ஆச்சு, நீ வேறு ஸ்கூல்லேயும் போய் வேலை பார்க்க மாட்டேன்ட்ட. அப்படி இருக்கும்போது நீ மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்த, அதெல்லாம் மறந்துட்டா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா அதான் எனக்கா நீ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தியே. ஓ நான் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தேன், அதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் வந்து போராடினாங்கன்னு உனக்கு தெரியாது, யார் ஐடியா கொடுத்து அது வாங்குற அளவுக்கு பணம் சேர்த்தோன்னு உனக்கு தெரியாது, அப்படி தானே? எனக்காக நீ கஷ்டப்படலான்னு வேற யார் கஷ்டப்பட முடியும்? பாத்தியாப்பா உன் பிள்ளைய நல்லா வளர்த்து வச்சிருக்க, நான் என்னடா பண்ணுறது, ஏன் புள்ளன்னு சொல்லிகிட்டு இருக்க, அவ என்னைக்குடா ஏன் பொண்ணா நடந்துக்கிட்டு இருக்கா, உன்னோட தங்கச்சியாக தானடா என்றைக்குமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, தப்பெல்லாம் என் பேரில் தான்ப்பா இருக்குது, எல்லாரும் ஒன்று தான் நினச்சி நான் ஆரம்பத்துலேருந்து போராடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே யாருமே ஒன்று கிடையாது, எல்லாரும் வந்து தனித்தனியாக தான் இருப்பாங்கன்னு எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சண்முகம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவள் உதவி செய்யாமல் இருந்திருந்தா நீ ஆசைப்பட்ட இடத்துல உனக்கு வேலையும் கிடச்சிருக்காது, உன்னோட திறமைக்கு நீ அந்த இடத்துல அவ்வளோ சீக்கிரம்லாம் உட்காந்துருக்கவே முடியாது. சண்முகத்தோட தங்கச்சிங்கிற ஒரே காரணத்துக்காக பரணி செஞ்ச உதவினால் மட்டும்தான் உன்னால் அங்கே உட்கார முடிஞ்சிச்சு. ஆனால் அது என்னோட தனித்திறமை. தனித்திறமை இருக்கா இல்லையான சந்தர்ப்பத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தானம்மா நிரூபிக்க முடியும். அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்ததே நம்ம பரணி தானே. என்னால் அப்படி என்ன முடிஞ்சிச்சு? இல்லை என்னமோ அண்ணன் பரம்பரை கோடீஸ்வரனா அப்படியே வந்து வாங்கி தரத்துக்கு உண்டியலை வச்சு எல்லார்ட்டையும் வந்து கையில் காலில் விழுவாத குறையா வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இது எல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? சரி, இவ்வளோ செஞ்சிருக்கா பரணி உனக்காக, நீ அவளுக்காக என்ன செஞ்ச? இவ்வளோ செஞ்ச பரணியே அவள் அமைதியாக நின்றுட்டு இருக்கா. இவ்வளோ வாங்கிக்கிட்ட நீ அவகிட்ட வந்து குத்தங்குறை சொல்லிக்கிட்டு இவெல்லாம் எனக்கு என்ன செஞ்சாங்கிற மாதிரி பேசுறியே, உனக்கெல்லாம் எப்படி இப்படியெல்லாம் பேச முடியுது அப்படின்னு சொன்னோன்னே ரத்னாவால் எதுவும் பேச முடியாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. இன்னும் ஒரு மூணு நாள் தான் இருப்பா. அவளுக்காக நீ சாம்பார் வச்சு கொடுத்துருப்பியா, இல்லை காய் ஏதாவது பண்ணி கொடுத்துருப்பியா? அவளை ஏன் ஒரு பச்சை தண்ணி குடிக்கிறதுக்கு கொடுத்துருப்பியா? எதுவுமே செஞ்சதில்லை. அவ்வளவும் வாங்குறதெல்லாம் வாங்கிவிட்டு இப்போ என்ன ஓவரா நொரநாட்டியமாக வந்து பேசிக்கிட்டு இருக்க, இதான் நீ படித்த படிப்பா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு பரணிக்காக நம்ம ரத்னாவை வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம சண்முகம் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் பரணிக்கு ஆனந்தம் தாங்கலை. அவங்க மாட்டுக்கு வந்து சாப்பிடவே இல்லை. மனசும் எல்லாமே நிறைஞ்சு போச்சு. என்னத்தை சாப்பிட்றது, எனக்காக என் வீட்டுக்காரர் வந்து பேசிட்டாங்க, இத்தனை நாளாக நான் இதுக்கு தானே ஆசைப்பட்டேங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம சண்முகம் ரூம்குள்ளே வந்து வராங்க. ஏலே என்ன இல்லை சாப்பிட வரலையா அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக சாப்பிடணும், எனக்கு தான் பசியே இல்லையே, ரத்னாக்காக நீ சாப்பிடாம இருக்கியா? இல்லை இல்லை, எனக்கு சந்தோஷம் தாங்கலை, அதனால தான். உன்னோட சந்தோஷம் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இத்தனை நாளாக நம்ம புருஷன் வந்து நமக்காக சப்போர்ட் பண்ணதே இல்லை, இப்போ என்றாடா இப்படியெல்லாம் வந்து பண்ணுறான்னு யோசிக்கிறதானே. அதுவும் ஒரு முக்கிய காரணம் தான். இருந்தாலும் நீ எதுக்காக எனக்காக பேசுன? ஒருவேளை நான் வெளிநாடு போகக்கூடாதுங்கிறதுக்காக பேசியிருப்பியோ? இல்லை, நான் இத்தனை நாளாக சண்முகம் ஒன்று தான் பரணியும் ஒன்று தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க, ஒன்றை ஒரு மாதிரி பார்க்குறாங்கன்னு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தானே புரிய வந்துச்சு. இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளோ செஞ்சிருப்ப, நீ வெளிநாடு போயிட்டு வா, நல்லபடியாக வந்து படிச்சுட்டு வா, எனக்கு அதில் தான் சந்தோஷம்.
பரணி ஆச்சரியப்படுறாங்க. இத்தனை நாளாக வந்து போகாத போகாதான்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீ இப்போ எப்படி போகணுன்னு சொல்கிற, இதில் ஏதாவது உள்ள அர்த்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, உள்ள அர்த்தமா ஏகப்பட்டது இருக்குமா, உன்னோட ஆசை என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை நிறைவேற்றணும். இந்த குடும்பத்துக்காக நீ இருக்க வேணாம், அவங்கவுங்க தலையெழுத்து என்ன எழுதியிருக்கோ அதுபடியே நடக்கட்டும். ஏன்டா இப்படியெல்லாம் பேசுகிற? ஆமாம், அவங்க அவங்க வாழ்க்கையை வந்து பார்த்துக்கிட்டோம், என்னென்னமோ பேசுகிறாங்க, உன் ஆசைக்காக நீ போகிற, நல்லபடியாக படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, டேய் உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாம் பரணி, ஆல் the best, நீ நல்லபடியாக படிச்சுட்டு வந்தா எனக்கு சந்தோஷம் தானே. இன்னமும் ஏகப்பட்ட விஷயம்லாம் உனக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஊரை நல்லபடியாக வந்து பார்த்துப்பல்ல, அதுக்காக தான் சொல்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். அந்த இடத்துல எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து தூங்கலான் இருக்காங்க நம்ம சண்முகம். அப்பா கடவுளே, நல்லபடியாக பரணியோட ஆசை எல்லாம் வந்து நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தூங்குறப்ப இவ்வளோ நாளாக போயே தீருவேங்கிற மாதிரி பரணி வந்து யோசிச்சிருந்தாங்க. தன்னோட புருஷன் எனக்கு ஆதரவாக என்றைக்குமே நின்னதில்லை அப்படின்னு சின்னதாக அவங்களுக்கு ஒரு குறை இருந்திருக்கு மனசில். அந்த குறை இப்போ டோட்டலாக வந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீ கண்டிப்பாக போகணும், உன்னோட ஆசை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அதில் முட்டுக்கட்டை போட நான் யாருங்கிற மாதிரி சண்முகம் சொல்லிட்டு தூங்குறாங்க. இதை கேட்டோன்னே பரணி வந்து அப்படியே ஆனந்த கண்ணீராக வந்து வருது. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க, இவ்வளோ நல்லவனாடா நீ, எனக்கு தெரியாமையே போச்சே, நான் எப்போ பார்த்தாலும் உன் தங்கச்சிக்காக வந்து உதவி செய்கிறேன், யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினச்சேன், நீ என்னை புரிஞ்சுக்கிட்டல்ல, அதுவே சந்தோஷம் ஆனந்தமாக இருக்குது, இது போதும்டா, நான் படித்து முடிச்சுட்டு சட்டுன்னு வந்துடுவேன் அப்படின்னு பரணி வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.